சூப்பராக மணக்க மணக்க நம்ம மாம்பழ மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் எவ்வளோ மோர் குழம்பு வச்சுருக்கோம். ஆனால் இன்னைக்கு மாம்பழத்தை வச்சு நான் மோர் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் இப்போ இருக்கிற சீசனுக்கு ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு சிலர் நினைப்பீங்க, இந்த புளிப்பாக இருக்கிற மாங்காயை வச்சுட்டு என்னதான் பண்ணுறது, ஊறுகாய் மட்டும்தான் போட முடியுமா அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. உங்கள் வீட்டில் மாங்காய் மரம் இருக்கா, இல்லை புளிப்பாக இருக்கிற மாங்காயை வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியல, அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கெல்லாம் இந்த மோர் குழம்பு கொடுத்தீங்கன்னா ஒரு தட்டு சோறு சாப்பிடுவேன், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ஏன்னா இதில் ஒரு இனிப்பு புளிப்பு காரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது அவ்வளோ ஒரு சுவையாக கொடுக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதுல, எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்க. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்காங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, cook with sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் 1 kg ஆர்டரா இருக்கணும். கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மோர் குழம்பு. மோர் குழம்பு எல்லாருமே செய்யறது தான். நானும் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு என்ன புதுசு அதானே நீங்க யோசிக்கிறீங்க. ஆமாங்க, இன்னைக்கு நான் செய்ய போறது மோர் குழம்பு தான். ஆனா மாம்பழத்தை வச்சு செய்ய போறேன். இது வந்து எங்க மாமியார் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். கேரளாவுக்கு நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் நான் எப்பயுமே விரும்பி கேட்கறது இதாக தான் இருக்கும். அதே மாதிரி கூட்டுக்கறியும் கேட்பேன், அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாம்பழத்துல இருந்து இனிப்பு புளிப்பு வரும் பாருங்க, அது வேற லெவலாக இருக்கும். எனக்கு அதே மாதிரி பைனாப்பிள் பச்சடியும் ரொம்ப பிடிக்கும். பைனாப்பிள் பச்சடியும் நான் வரப்போகிற வீடியோக்களை நெக்ஸ்ட் செஞ்சு காமிக்கிறேன். பட் இன்னைக்கு இந்த மாம்பழ மோர் குழம்பு ரொம்ப சுவையாக எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ மாங்காய் மோர் குழம்பு பண்ணுறதுக்கு நான் நாட்டு மாங்காய் 3/4 கிலோ எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த மாங்காயில் பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பும் இருக்கும், இனிப்பும் இருக்கும். ஸோ புளிப்பு இனிப்பு ரெண்டும் கலந்த மாதிரி இருந்தால் தான் இந்த மோர் குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எப்பயும் எந்த மாம்பழத்தில் மோர் குழம்பு வைப்பீங்களோ அதுலேயும் வைக்கலாம். பட் நான் எடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நாட்டு மாங்காங்க. இதில் வைக்கும் போதும் அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ 3/4 கிலோ மாங்காய் இருக்குது. இதில் தோலெல்லாம் உரிச்சிட்டோமா ஒரு 1/2 கிலோ தாங்க வரும். இப்போ இதில் இருக்கிற தோல்லாம் உரிச்சு எடுத்துடலாம். அப்படியே இப்படி இழுத்தமாகவே வந்துடும். இது நீங்கள் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெளியில் வச்சு அதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா தோல் நல்லா சூப்பராக இப்படி உரிக்க வரும்.
இதே மாதிரியே எல்லா மாங்காயில இருக்கிற தோலும் எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, எல்லா மாங்காயில இருந்த தோலும் எடுத்தாச்சு. இப்போ இது ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டேங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ இதில் மீதி தேவையானதும் போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி நிறையாவே போடணும். கல்லுப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாய் பொடி 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகா பொடி தாங்க போடுறேன். நீங்கள் நார்மல் மிளகா பொடி போடுறதா இருந்தால் 1 டீஸ்பூன் போட்டால் கூட போதும். அப்படி இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகா பொடி போடும்போதும் நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக தான் வரும். அடுத்தது பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், இப்போ இதுவும் போட்டுக்கலாம். நான் ஒரு 5 மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மாம்பழம் முழுகிற அளவு ஊற்றினா போதும். அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதை லைட்டாக கிளறி கொடுத்துடலாங்க. இந்த மாம்பழம் மீடியமான அனல்லே வேகணும். இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுடலாங்க. அடுத்து கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். புளிப்பு காரத்தெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் வெல்லம் போடுறோம். கண்டிப்பாக கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னடாப்பா மோர் குழம்புக்கு போய் வெல்லமா அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் ஒரு இனிப்பு வரணும், அப்போதான் இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இது ஒரு 3 to 4 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். தண்ணியும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக சுண்டுட்டும். அதுக்குள்ள இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ தேவையானதெல்லாம் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டாங்க. நான் பெருசாக அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்து வச்சிருக்காங்க. இதிலே போட்டுடலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இப்போ இதுவும் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 5-6 கடுகும் போட்டுக்கலாம். கடுகு ரொம்ப கம்மியாக போடணும், கம்மியாக போட்டால் தான் டேஸ்ட்டு. அதிகமாக போட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அடுத்தது ஜீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு இப்படி நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சிக்கணுங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது தயிரை நல்லா அடித்து வச்சுக்கணுங்க. நான் 1/2 லிட்டர் நல்லா கட்டியான தயிர் எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா வெண்ணெய் மாதிரி அடித்து வச்சுக்கலாம். நம்ம தயிர் எப்படி எடுக்கிறோங்கிறத பொறுத்தும் டேஸ்ட் இருக்குங்க. தயிர் ரொம்பவும் புளிக்கக்கூடாது, புளிக்காமலும் இருக்கக்கூடாது. மீடியம் புளிப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி தண்ணியாட்டம் இருக்கிற தயிர் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மோர் குழம்பு டேஸ்டே வராது. அப்படி சும்மா எடுத்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரி இருக்கணும். கட்டி இல்லாமல் இப்படி அடித்து கொடுத்தா போதுங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். நம்ம மாம்பழம் பாதிக்கும் மேலே, அதாவது ஒரு 60% வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க. மாம்பழம் முழுசா இருக்கணும், உடையக்கூடாது. இந்த வெல்லம் போட்டதுனால நமக்கு உடஞ்சி வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இதே நீங்க வெல்லம் போடாமல் செஞ்சீங்கன்னா இது ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு வந்துடும். அதே மாதிரி மாம்பழம் ரொம்ப கனிஞ்ச பழத்தை போடாதீங்க, அது அப்படியே கரைஞ்சிடும். ஸோ இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதிலே ஊற்றிடலாம். பாருங்க, நான் கரண்டி பெருசாக எடுக்கல, சின்னதாக ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இல்லை எடுத்து கிளறும் போதும் உங்களுக்கு மாம்பழம் உடையாம இருக்கும். அடுப்பணல் மீடியமாக தான் இருக்குது. இதை கிளறி கொடுத்துடலாம். நம்ம இதில் இன்னும் தயிரெலாம் ஊற்றணும். ஸோ அப்போ இதில் எப்படி இருக்கணும், உப்பு காரம்லாம் கொஞ்சம் சுருன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இது மீடியமான அனல்லே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இதுவும் வந்து ஒரு 3 நிமிஷமாவது கொதிக்கணும். அதாவது அந்த தேங்காயில் இருக்கிற கொஞ்சம் பச்சை வாடை போகணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பட் இப்போ 1 டீஸ்பூன் நான் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே லேசாக கிளறி கொடுத்துடலாம். ஸோ கொதியும் வந்துருச்சு. ஒரு 2 to 3 நிமிஷம் இது அப்படியே நல்லா கொதிக்கட்டுங்க.
பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. முன்ன இருந்ததை விட கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு ஆனால் போதும். ஸோ இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் வந்து நம்ம தயிர் ஊற்றிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் தயிர் ஊற்றலாம். அப்போதான் திரியாமல் இருக்கும். ஏன்னா இந்த பாத்திரமே அவ்வளோ திக்காக இருக்கு. இந்த பாத்திரத்தோட சூட்லேயே திரிஞ்சு போயிடும். ஸோ 2 to 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடித்து வச்ச தயிரும் இதிலே ஊற்றிக்கலாம். 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். ரொம்ப அப்படி இப்படியும் போட்டு கிளறாமல் லைட்டாக கிளறி கொடுத்தா போதும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். இந்த மாதிரி செய்யும் போதும் அப்படியே நம்ம மோர் குழம்பு அப்படியே தேன் மாதிரி அப்படியே க்ரீமியாக இருக்கும். இந்த மாம்பழ மோர் குழம்பு பொறுத்த வரைக்கும் இப்படி செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ கிளறி பார்த்துட்டு உப்பு ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக பச்சை மிளகா போட்டிருக்கீங்களே, பச்சை மிளகாயோட வாசனை வராதா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த வாசனைக்காக தான் இப்படி போட்டது. ரொம்ப சூப்பராக இருக்கும். போதுங்க. இனிமேல் வந்து இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ தாளிப்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெயில் செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதிலே 1 டீஸ்பூன் கடுகு போட்டுடலாங்க. கடுகு பொரியுதுங்க. இதிலே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். அடுத்தது சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். நான் போட்ட சின்ன வெங்காயத்தோட அளவு ஒரு அரை கைப்பிடி இருக்குங்க. சின்னதாக ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்க. இப்படி மெலிசா. இது வந்து நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்துடணுங்க. இப்போ இதுலேயே 5 மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரே ஒரு சிட்டிகை பெருங்காயம் கூட வேணால் இதில் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். மிளகாயும் செவந்துடுச்சுங்க. அடுத்தது கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். அப்படியே கிளறி கொடுத்துடலாம். போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் போடுறதெல்லாம் போட்டால் போதும். அடுத்தது கொஞ்சமாக வெறும் மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இது ஜஸ்ட் ஒரு கலருக்காக தான். நான் போட்டிருக்கிறது காஷ்மீர் மிளகா பொடி தான். வீட்டுக்கு தேவையான அத்தனை மசாலா பொடி நம்மக்கிட்ட இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. போதுங்க. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது மோர் குழம்புல கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஏன்னா இப்பயே இந்த வெங்காயத்தை உள்ளே தள்ளிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற மொறுமொறுப்பு தன்மை போயிடும். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல நம்ம மாம்பழம் மோர் குழம்பு. கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதில்ல. நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தா ப்ளீஸ் இதை ஒரு டிஷ்ஷாக உங்கள் ஹோட்டலில் போடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம மாம்பழம் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். நல்லா சூடான சாதத்தில் நம்ம மாம்பழம் மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. நிறைய பேர் மாம்பழ மோர் குழம்புலாம் செய்ய மாட்டீங்க. பட் ப்ளீஸ் என்ன நம்புனா ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மிளகா போடுறதே இதில் இருந்த எண்ணெயும் விதையும் அப்படியே வெளியில் எடுத்து பிசைஞ்சு சாப்பிடும் போதும் அவ்வளோ சுவையாக இருக்கும். சூடான சாதத்தை எடுத்து ஓ my God, அப்படியே இந்த மோர் குழம்புல போட்டு சாப்பிட்டா அதுவும் சும்மா மோர் குழம்பு இல்லைங்க, மாம்பழ மோர் குழம்பு. அவ்வளோ ருசி அள்ளும். அப்படியே கொல கொலன்னு கொஞ்சம் சாதம் இருக்கணும். குழம்பு போட்டு பரட்டிட்டு ஐயோ அதிலிருந்து இப்பயே உமிழ்நீர் வருது. சாப்பிட்டு பார்த்துருவோமா? Oh my God, தேவாமிர்தங்க. இதுல இருந்து ஒரு இனிப்பு புளிப்பு அப்பப்பா சும்மா அப்படி இருக்கு. டிப்ஸ் கொடுக்க மறந்துட்டேன் பாருங்க சாப்பிட்ற ருசியில. ஸோ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம போட்ட ஒவ்வொரு பொருட்களும் முக்கியம், அளவு வந்து ரொம்ப முக்கியம். இதில் தேங்காயோடு சேர்த்து கடுகு அரைச்சோங்கிறதே தெரியாது, ரொம்ப லைட்டாக போடணும், அது ஒரு பயங்கர ருசி தரும். அதே மாதிரி இதுக்கு போட்ட தேங்காய் அளவு, தயிர் அளவு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த மாம்பழம் நம்ம எந்த மாதிரி எடுக்கிறதுங்கிறதும் முக்கியம். ஸோ கொஞ்சம் நல்லா புளிப்பாகவும் இருக்கணும், லைட்டாக ஒரு இனிப்பாகவும் இருக்கணும், அதுதான் ருசி நல்லா இருக்கும். தயிரும் அப்படிதான், நான் வீடியோவில் சொன்ன மாதிரி கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அதுக்காக ஓவர் புளிப்பாக இருக்கக்கூடாது. எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கேன். நிஜமாக சொல்கிறேன், நான் தான் எப்பயுமே சொல்கிறேன்ல, இதே மாதிரி செஞ்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு இதோட ருசி தெரியும். ஆஹா, அதுவும் அந்த தேங்காய் எண்ணெய்க்குனே உரிய ஒரு வாசனை இதோட சேரும் போதும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். இதுக்கு வந்து அப்படியே தேங்காய் அப்படியே நெகு நெகு நெகுன்னு அரையணும், அதில் இருக்கிறதே தெரியக்கூடாது. இப்போ இந்த குழம்போடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே எவ்வளோ திக்காக பிரிஞ்சு போகாமல் இப்படி இருக்கணும். ஸோ வீடியோவில் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. பாத்திரம் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்காது, தயிர் திரிஞ்சிட்டு அப்படியே தண்ணி மாதிரி வந்துடும் நம்ம மாம்பழம் மோர் குழம்பு. இப்போ மாம்பழம் மோர் குழம்பு வச்சு மாம்பழத்தை சாப்பிடாம இருக்க முடியுமா? இப்போ இதை எடுத்து அப்படியே உறிஞ்சி சாப்பிடணும். சாப்பிட்ருவோமா? ஆஹா, சும்மா அப்படி இருக்கு. நிஜமாக சொல்கிறேன், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன்னா இதில் ஒரு இனிப்பு புளிப்பு இருக்கிறதுனால ரொம்ப பிடிக்கும். இந்த மாம்பழத்துக்காகவே நான் இந்த மாம்பழ மோர் குழம்பு சாப்பிடுவேன். தேவாமிர்தம்னா என்னன்னு இப்போ தான் தெரியுது. கண்டிப்பாக நாட்டு மாங்காய் கிடச்சிதுன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. Oh my God, உங்களை இவ்வளோ பார்க்க வச்சுக்கிட்டுனா இப்படி சாப்பிட்றேன்னு எனக்கே வருத்தமாக இருக்க, என்னங்க பண்ண முடியும்? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையில் எனக்கு கொடுத்த அன்புக்கு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இன்னும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்களா? அப்படியே உடனே குடுகுடுன்னு ஓடி போய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all. வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி யாரெல்லாம் செஞ்சு பார்க்க போகிறீங்களோ ப்ளீஸ் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.